ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. சசிகலாவை கூடிய விரைவில் அதிமுகவை கைப்பற்றுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது சொல்லிட்டு ஒரு தரப்பு சொல்லுது. காரணங்கள் வந்து இதுக்கான சமீட்சைகள் பல இருக்குது. நம்ம எல்லாம் பார்த்துருப்போம், சசிகலா அம்மையார் வந்து ரொம்ப நாளாக அரசியலில் வந்து வ ஈடுபடாமல் கொஞ்சம் ஒதுங்கியே இருந்தாங்க. வெளியே இருந்து வந்துட்டாங்க. ஆனால் அரசியலிருந்து ஈடுபடாமல் ஒதுங்கி இருந்தாங்க. இதுக்கான காரணங்கள் என்னென்னு ஆல அரசி அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததில் வந்து, அதாவது சசிகலா அம்மையார் வந்து சிறைக்கு போகிறதுக்கு முன்னே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பொதுச் செயலர், அதிமுகவின் பொதுச் செயலர்னு சொல்லிட்டு தான் அவங்க ஜெயிலு ஜெயிலுக்கே போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடப்பாடியார் வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு போகிறாங்க. அவரும் வளைஞ்சி வளைஞ்சி எம்எல்ஏ எம் மினிஸ்டர் ஆகிட்டார், சிஎம் சாரி சிஎம் ஆகிட்டார். அதுக்கப்புறம் சசிகலா அம்மையாரை வந்து அதிமுக நீக்கிற மாதிரி அவர் ஒரு இது பண்ணாங்க. ஓபிஎஸ்ஸையும் அதே மாதிரி பண்ணாங்க. இப்போ எதிரிக்கு எதிரி நண்பன்ற காரணமாக ஓபிஎஸ் பார்த்தோன்னா சசிகலா அம்மையாரோட போயிட்டாங்க. அதாவது தினகரன் இவங்கெல்லாம் வந்து கூட்டணியாக வந்து பாஜக கிட்ட போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பொதுச் செயலர் என்கின்ற அந்த அடையாளத்துடன் சசிகலா அம்மையார் இன்னும் அதிமுகவில் இருக்கிறார். இவங்க நீக்கினது செல்லாதுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு தீ ஒரு கேஸை வந்து ரெண்டு எலெக்ஷனுக்கு பிறகு அவங்க போடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை இவங்க எப்படின்னு பார்த்தோம்னா, சசிகலா அம்மையாரோட கூட்டணி, அதாவது பாஜக எப்படி மகாராஷ்டிரா நூற்றி நாற்பது இரநூத்தி எண்பத்தி எட்டு சீட்டில் நூற்றி நாற்பத்தி நாலு நீ நூற்றி நாற்பத்தி நாலு நான் சிவசேனா பாஜக அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இரநூத்தி பதினேழு பிஜேபி, நூற்றி பதினேழு அதிமுக, அது மாதிரி நிற்க வைக்க நிற்கிறதுக்கு ஐடியா போடுற மாதிரியும், அதில் வந்து டெப்டி துணை முதலமைச்சராக அண்ணாமலையை ஆக்குவதற்கும் முதலமைச்சராக சசிகலாவை ஆக்குவதற்கும் காய் நகர்த்தி வருகிறதுன்றது வந்து தெரிஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா சமீட்சைகள் அப்படி வந்துட்டு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம எந்த விதத்தில் எடுத்துக்கணும்னு தெரியல. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கு அளவு அப்போது பிஜேபி வெற்றி பெற்று விட்டால் அதிமுகவை பாஜக இப்படி தான் பண்ணணும். ஏன்னா சில அமைச்சர்களே அதிமுகவோட பாஜகவோட சில லிங்க்கள் இருக்காங்க என்பது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். வேலுமணி பி வேலுமணி அதுக்கப்புறம் பல மணிகள் இருக்கிறாங்க. அந்த மணிக்கள்லாம் இதில் இருக்கிறது நமக்கு தெரியுது. ஸோ என்ன நடக்க போகுது, எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் ஒரு சவாலை ஒரு புயலை சந்திப்பாரா மாட்டாரான்றதையும் நம்ம பொறுமையாக வந்து பார்த்துட்டு தான் ஆகணும். பாஜகவுடைய சமீட்சைகளை வந்து நம்ம சொல்லணும் அவசியம் கிடையாது. ஒரு கட்சியே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. நம்ம பா மகாராஷ்டிரா சிவசேனா கட்சி பால் தாக்கரே அவர் உருவாக்கப்பட்ட கட்சி, அவர் கஷ்டப்பட்டு பெரிய பெரிய கட்சியை வர அன்றைக்கி அந்த கட்சியே அவங்கக்கிட்ட கிடையாது. அதையே தூக்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த எல்லாமே இப்போ அதிமுகவுக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம பொறுமையாக வந்து என்ன அடுத்த நடக்க போகிறது வேடிக்கை தான் பார்த்து ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. Bye bye.